ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் அல்லேலுயா அல்லேலுயா. மறுபடியும் அவர்கள் அல்லேலுயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். வெளிப்படுத்தல் 19வது அதிகாரம் 3வது வசனம். ஒரு கப்பலில் பல தேசத்தைச் சார்ந்த பல மொழிகள் பேசும் ஏராளமான பயணிகள் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஓய்வு நாள் வந்தது. கப்பலில் உள்ள ஒரு விசுவாசியின் உள்ளம் ஆராதனைக்காக ஏங்கியது. இந்த ஓய்வு நாளில் என்னோடு கூட சேர்ந்து என் தேவனை ஆராதிக்க இன்னொரு விசுவாசி கிடைக்க மாட்டாரா என்று எதிர்பார்த்தார். தன் மொழியோ மற்றவர்களுக்கு தெரியாது, மற்றவர்களின் மொழியையோ அவர் அறிய மாட்டார். என்ன செய்வது? தீர்மானத்தோடு தன் சத்தத்தை உயர்த்தி அல்லேலுயா என்று துதித்தார். சுற்றுமுற்றும் பார்த்தார். உடனே கப்பலின் மறுமுனையிலிருந்து ஆமேன் என்ற குரல் வந்தது. இவர் மீண்டும் அல்லேலுயா சொல்ல மறுமுனையில் இருந்தவர் ஆமேன் என்றார். இரண்டு பேரின் மொழியும் வெவ்வேறு, புரிந்து கொள்ள முடியாதவை. ஆனால் என்ன ஆச்சரியம் தெரியுமா? இருவரின் மொழியிலும் அல்லேலுயா ஆமேன் என்ற வார்த்தைகள் மட்டும் மாறாதவை. இரண்டு பேரும் கையோடு கைகோர்த்து அல்லேலுயா ஆமேன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி கர்த்தரை துதித்தார்கள். மகிழ்ச்சியோடு ஆராதனை நடத்தினார்கள். ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, அல்லேலுயா உங்களை பூமியிலுள்ள எல்லா பரிசுத்தவான்களோடு இணைக்கின்றது மட்டுமல்ல, பரலோகத்தோடு கூட ஒன்றாக சேர்க்கின்றது. அல்லேலுயா அது தெய்வீக மொழி. எல்லா மொழியினரையும் எல்லா தேசங்களையும் ஒன்றாக இணைக்கும் பரலோக மொழியே அல்லேலுயா. அல்லேலுயா என்ற வார்த்தை அர்த்தம் நிறைந்தது. யா என்றால் யெகோவா என்றும், அல்லே என்பது மகிமை செலுத்துகிறேன் என்றும் அர்த்தமாகும். மொத்தமாய் அல்லேலுயா என்பதற்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை என்றும் அர்த்தமாகும். அல்லேலுயா என்னும் தெய்வீக முழக்கம் சங்கீத புத்தகத்திலும் வெளிப்படுத்தல் ஆகமத்திலும் நிரம்பி காணப்படுகிறது. வேதத்தின் நடு மையமும் முடிவும் அல்லேலுயாதான். சங்கீத புஸ்தகத்தில் அது பூலோக அல்லேலுயா, வெளிப்படுத்தல் ஆகமத்தில் அது பரலோக அல்லேலுயா. பூமியிலே கர்த்தரை துதித்து மகிழுகிறவர்களே பரலோகத்திலும் துதித்து மகிழ முடியும். ஜனங்கள் எல்லோரும் ஆமேன் அல்லேலுயா என்பார்களாக. சங்கீதம் 106வது அதிகாரம் 48வது வசனம். அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் தங்கள் தலைவர்களை போற்றி குரல் எழுப்புகிறார்கள். கட்சி வாழ்க என்று முழங்கி கட்சிகளை வளர்க்கிறார்கள். தொழிலாளிகள் ஜிந்தாபாத் கோஷம் எழுப்புகிறார்கள். யுத்தத்திற்கு செல்லும் இந்திய வீரர்கள் ஜெய் ஹிந்த் என்று ஆர்ப்பரிக்கின்றார்கள். அந்த வீர கோஷம் அவர்கள் நரம்புகளை முறுக்கேற்றி வீரத்தை ஊட்டுகிறது. உற்சாகமாய் போர் புரிய தைரியத்தை தருகிறது.
தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு ராஜ கம்பீர முழக்கம் உண்டு. அதுதான் அல்லேலுயா. கர்த்தரை வாழ்த்தி துதிக்க கோடி வாய்களினால் கோடான கோடி அல்லேலுயா முழங்கினாலும் போதாதே. நீங்கள் ராஜாதி ராஜாவை அல்லேலுயா சொல்லி போற்றுகின்றீர்களா? துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகின்றவர்களை துதிக்கின்றீர்களா? இன்றையிலிருந்து துதிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.